வேறு லெவலில் அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டேஸ்வரி பார்க்குறாங்க, கார்த்தியும் நம்ம பாட்டியும் பேசுகிறத பார்த்தா சொந்தக்காரங்க மாதிரியே தெரியல, ஏதோ தூரத்து சொந்த மாதிரி எனக்கு என்னங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. என்னது இவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தா வந்து சந்திரா சொன்னதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லையே, வேறு ஏதோ மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. சரி இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. சந்திரானால் ஒவ்வொரு வாட்டியும் வந்து அசிங்கப்பட வேண்டியது தான். நல்ல வேலை நம்ம இங்கே வந்துட்டு போனது யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டு கேட்க வராங்க சந்திரா கிட்ட. அக்கா என்னக்கா எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் வர வர நீ வேணுட்டுனே தானே என்னை மாட்டி விடணும்னு இப்படி பண்ணுற, அவங்க பார்த்தா சொந்தக்காரங்க மாதிரிலாம் பேசலை, ரேவதி கிட்ட பாட்டி உரிமையாக வந்து பேசுகிறாங்க, அந்த அடிப்படையில் தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ தேவையில்லாமல் ஏதாவது இடக்கு முடக்கா வந்து சொல்லாத, ஏன் சந்திரா எப்போ பார்த்தாலும் இப்படியே வந்து பேசிக்கிட்டு இருக்க, இதனால தான் தீபதி நம்மக்கிட்ட எந்த விதமான தகவலையும் சொல்ல முடியாமல் அவங்க இன்னமும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சாமுண்டேஸ்வரி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னது இவ்வளோ நேரம் இவங்க இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு எதிரே பார்க்கலையேன்னு சொல்லி தீபதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி வந்து நிற்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சுதான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ச்சே, இந்த உண்மையை கார்த்தி நல்லா வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கா அப்படியே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ரேவதி வந்து பேசுகிறாங்க. நல்ல வேளை ரேவதி நீ வந்து சொன்ன, அதனால் இந்த உண்மையெல்லாம் சாமுண்டேஸ்வரிக்கு தெரியாமல் போச்சு, இல்லாட்டி நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா ஆயிருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, உண்மை தான் ஜெயிக்கும், என்ன நமக்கு கொஞ்சம் ஆதரவாக கடவுளே வந்து நிற்கிறாங்க, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு சுத்தமாக தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. எல்லாரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. சந்திரா வந்து கண்ணாப்பின்னா திட்டினோன்னே சந்திரா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல காளியம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அத்தை போதும் அத்தை, இத்தனை நாளாக நம்ம என்னென்னமோ வந்து செஞ்சாச்சு, முனியாண்டி அது இதுன்னு திட்டம் போட்டாச்சு, கடைசியில் என்ன நடந்துச்சு, எல்லாம் கார்த்திக்கு சாதகமாக தான் நடக்குது. இப்போ நம்ம என்ன செய்யறது மருமகளே, அவங்க ராசிக்கு எல்லாமே கரெக்டாக வந்து நடக்குது, நமக்கு எதுவுமே வந்து திட்டம் போட்ட மாதிரி நடக்க மாட்டேங்குது. உன் மாமா கூட ரொம்பவே வந்து வருத்தத்தில் தான் இருக்காப்புல, இனிமேட்டு எதுக்கு நம்ம இது மாதிரிலாம் திட்டம் போட்டுக்கிட்டு தோக்கிறதுக்கு எதுக்கு இப்படியெல்லாம் வந்து செய்யணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. மாமா சொல்கிறதுலேயும் அர்த்தம் இருக்குது, நம்ம இந்த வாட்டி வேற ஏதாவது தான் யோசிக்கணும். கார்த்திக்கு நெருங்கின சொந்தம் இருக்கிறதுனால தான் அவனுக்கு பக்கபலமாக இருக்காங்க, நம்ம வேற ஏதாவது யோசனை வந்து இருக்குது. சொல்லு மருமகளே, நீயும் நானும் தான் அடுத்தது அடுத்தது என்ன என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். முதல்ல இளையராஜாவை பிடிங்க, கார்த்தியோட நண்பனை பிடிச்சி விசாரிங்க, விசாரிச்சுட்டு அவன்கிட்டேருந்து உண்மையை வந்து வாங்குங்க. அவன்தான் கார்த்தி இல்லைங்கிற விஷயத்த நமக்கு தான் தெரியுமே, அவன் சொல்லணும், அவன் வாயால் சொல்லணும். இதை வீடியோ ஆதாரமாக எடுத்தாலும் சரி, இல்லாட்டி இதை சாமுண்டீஸ்வரிக்கு வந்து பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணும். இதைத்தான் நீங்கள் இப்போ பண்ணணும். இதெல்லாம் நடக்கிற காரியமான்னு சொல்லி சிவனாண்டி வந்து கேட்குறாங்க லவுட் ஸ்பீக்கரில் போட்டிருக்கனால. நீங்கள் சொன்னது எல்லாம் கஷ்டம்தான். அவன் நண்பனுக்காக வாயே திறக்க மாட்டான், ஆனால் அவனை வாயை திறக்க வைக்கணும். அது உங்கள் ரெண்டு பேர் கையில் தான் இருக்குது. நம்ம இந்த வாட்டி இதைத்தான் வந்து செய்ய முடியும். கார்த்தி இனிமேட்டு சுதாச்சிருவாப்புல, அதனால அந்த பக்கம் நம்மளால் எந்த விதத்துலையும் திட்டம் போடவே முடியாது. இதுதான் யதார்த்தம். நீ சொல்கிறதும் கரெக்டு தான். இப்போ நம்ம இது மாதிரி தான் யோசிக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாப்புல நம்ம மயில் வாகனம். மயில் வாகனம் வந்து சொல்கிறாங்க, என்னப்பா இப்படியெல்லாம் வந்து நடந்துருச்சு, இது எல்லாத்துக்கும் அங்கே திட்டம் போட்டு கொடுக்கறது நம்மளோட சின்ன அத்தை தான். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப நிச்சயம் அடுத்தது ஏதாவது யோசிப்பாங்க, ஆனால் அது நம்ம குடும்பத்துக்கு எதுவும் இருக்காது, இளையராஜாவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம மயில் வாகனம் யதார்த்தமாக ஃபோன் அடிக்கிறாங்க. உடனே உன் நண்பனுக்கு வந்து ஃபோன் அடிப்பா அப்படின்னு சொன்னோன்னே இளையராஜாக்கு ராஜா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சொல்லு ராஜா, எப்படி இருக்க? நான் கார்த்தி, சூப்பராக இருக்கேங்கிற மாதிரி அவர் பேசுகிறாங்க. இன்னமும் நான் கேரக்டரில் ஒட்டியிருக்கேன்ல, அதனால நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறப்ப, அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் நல்லா வந்து பேசுகிறீங்க, இல்லைன்னு சொல்ல, கொஞ்சம் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருங்க. ஏன் என்ன ஆச்சு, அங்கே எதுவும் பிரச்சனையா கார்த்தி அப்படின்னு கேட்குறாங்க இளையராஜா. உடனே நடந்ததெல்லாம் சொன்னோன்னே, என்னப்பா இப்படியெல்லாம் நடக்குது, நான் இருந்திருந்தா என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா? சரி, அடுத்தது அவங்க என்ன வேணான்னு யோசிப்பாங்க, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு. என்ன கார்த்தி சொல்கிற? நீ என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நான் என்ன சண்டைக்கு போகிற மாதிரியா இருக்கேன்? நானே வந்து அப்பப்போ வந்து காமெடி பண்ணிகிட்டு இருப்பேன், அதை விட்டுட்டு என்ன போய் ஜாக்கிரதையாக இருன்னு சொல்கிற? என்னை இங்கே வந்து கூட்டிகிட்டு போயிடுறியா? அதெல்லாம் முடியாது, நீயும் இந்த ஊர் பக்கம் வந்துரு, நல்லபடியாக வந்து உன்னை நான் பார்த்துக்கிறேன். சரி கார்த்தி, போன வாட்டி இதே மாதிரி தான் வந்து ஊருக்கு வரலான்னு சொல்லிட்டு வந்தேன், கடைசி நேரத்தில் அவங்க என்னை உத உதன்னு உதச்சிட்டாங்க. பார்த்துக்க கார்த்தி, நான் அடி தாங்க மாட்டேன், இது உனக்கே தெரியும் இல்லை. சரிடா, கொஞ்சம் கவனமாக இரு, பத்திரமா ஊருக்கு வா அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷனை வந்து சொல்லிட்டாங்க. உடனே அந்த இடத்துல ஏதோ சொன்னதெல்லாம் சொல்லியாச்சு, இப்படி தான் நம்ம அடுத்தது யோசிப்போன்னு யோசிக்க மாட்டாங்களே காளியம்மா, தெரியலையே, அவனை பார்க்குறதுக்கு நீங்களும் வந்து போங்க, நீங்கள் போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும், என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்துடுங்க பத்திரமான்னு சொல்லி ராஜா வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. சரி கார்த்தி, வீட்டில் இருக்கிற எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்க, நான் உன் ஃப்ரெண்டை வந்து பார்க்குறதுக்காக போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இளையராஜா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. எப்படியோ நம்ம திருப்பியும் கிராமத்துக்கு போக போகிறோம், அங்கே போனாலே வந்து நல்லா இருக்கும், பாட்டி நம்மளை நல்லா கவனிச்சுப்பாங்க, இனிமேட்டு நமக்கு கவலையே இல்லை. ஆனால் அந்த கிராமத்துக்கு போகிற வரைக்கும் நம்ம சும்மானு இருக்கக்கூடாது, நம்ம எப்படி போகிறோன்னே தெரியக்கூடாது. கெட்டப்பை சேஞ்ச் பண்ணுறா, நீ இளையராஜாங்கிற விஷயத்த யார் சொன்னாலும் நம்பக்கூடாது. அது மாதிரி ஒரு கெட்டப்பை நான் இப்போ போட்டுக்க போகிறேன். அப்போ தான் காளியம்மா கிட்டேருந்து நான் தப்பிக்க முடியும். அவங்க என்ன திட்டம் போடுறாங்கன்னு தெரியாது, நான் எப்படி இருக்க போகிறேன்னு அவங்களுக்கே தெரியாது, ஏன்னா எனக்கே தெரியாதே அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காப்புல நம்ம இளையராஜா. என்ன பண்ணலாம், எந்த கெட்டப் போடலாம், எந்த கெட்டப் போட்டால் அவங்கள நம்ம சந்திக்க முடியாமல் ஏமாத்திடலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல நாலஞ்சு பேரை கூட்டிக்கிட்டு காளியம்மா சொன்னதுனால நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல போய் இளையராஜாவை கூட்டிகிட்டு வாங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். சரி காளியம்மா, நாங்கள் பார்த்துக்கிறோம், இந்த வாட்டியாவது கரெக்டாக வந்து திட்டம் போடுங்கன்னு சொன்னோன்னே வெளியில் வராங்க. பாத்தியா காளியம்மா என்ன சொன்னான்னு அப்படின்னு சொல்கிறப்ப ஏன் சித்தி மேலே கோவமாக இருக்காங்க? உன் சித்தி அப்பப்போ வந்து தோற்றுக்கிட்டு இருக்கா, அது யாருக்கும் தெரியாது, ஆனால் நம்ம தோக்கக்கூடாது, இந்த வாட்டியாவது உருப்படியாக வந்து பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்களே, நம்ம ஏதாவது சொல்கிறோமா அப்படின்னு சொன்னோன்னே சரி விடுங்க, அவங்க ஏதோ நம்ம மேலே இருக்கிற உரிமையில சொல்கிறாங்க, ஏன் சித்தப்பா இது எல்லாத்துக்கும் வந்து தப்பான கண்ணோட்டத்திலே வந்து பார்க்குறீங்க, வெற்றிக்காக தானே போராடிக்கிட்டு இருக்கோம். இல்லை பையா, இது வேற மாதிரி ஒரு விஷயம், இதெல்லாம் சொன்னால் உனக்கு புரியாது. சரி வாங்க, கோவமாக இருக்கீங்க, வெளியில் போயிட்டு இளநீ குடிச்சிட்டே பேசுவோம்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு கடையில் வந்து நிப்பாட்டுறாங்க. இளநீ வந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறப்ப தூரத்தில் மயில் வாகனம் வந்து அப்படியே வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. இவன் எதுக்கு வண்டி எடுத்துகிட்டு இந்த பக்கம் போகிறாப்புல, ஒன்றும் புரியலையே, நம்ம அடுத்தது இளையராஜாவை தான் பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு இவன் போகிறானோ தெரியலையே. அப்போனா எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுறது, சரி அவனுக்கு முன்னாடி நம்ம போகலான்னு சொல்லிட்டு இளநீ குடிச்சது காசு கொடுத்துட்டு அப்படியே வந்து அந்த க வண்டியில் வேக வேகமாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.